கூடிய sima mahakali YouTube channel channel சார்பாக நன்றி, வணக்கம். நம்ம அந்த அஷ்டகர்ம வேலையில மூன்றாவதாக பார்க்கக்கூடியது ஸ்தம்பன வேலை. இந்த ஸ்தம்பன வேலைனா என்ன, இந்த ஸ்தம்பனம் என்ன வேலையை செய்யும் அப்படிங்கிறத பற்றி முதல்ல பார்த்துட்டு அதில் வரக்கூடிய மூலிகை, அந்த மூலிகை எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம வந்து இந்த தொகுப்பில் நம்ம வந்து விரிவாக பார்க்க போகிறோம். இந்த ஸ்தம்பனம் வந்து ஒரு காரியத்தை நிலைநிறுத்தக்கூடிய ஒரு இடத்துல நிலைநிறுத்தி வைக்கிறது, முடக்கி வைத்தல், ஸ்தம்பிச்சு போகிறதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அது வந்து எந்த ஒரு செயலும் இல்லாமல் முடங்கி போகிறது, அது வந்து நிறுத்தி ஒரு இடமா வைக்கிறது அப்படிங்கிறதுக்கு பேர் தான் ஸ்தம்பன வேலை. இந்த ஸ்தம்பன வேலை வந்து அதில் எத்து எத்தனை இருக்குன்னு சொல்லி பார்க்குறவங்க, எட்டு விதமான மூலிகைகளை கொண்டு இந்த ஸ்தம்பன வேலையில எட்டு விதமான காரியங்களை நம்ம வந்து செய்யலாம். சொல்ற பார்த்தீங்களா? ஒரு ஒரு மூலிகை எதை எதை ஸ்தம்பனம் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் முழு தொகுப்பாக பார்க்க போகிறோம். இந்த ஸ்தம்பன வேலையை எந்த நாளில் செய்யலாம் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து ஒரு ஒரு தொகுப்பாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல ஸ்தம்பனம் பண்ணுறதுக்கான முத மூலிகை என்னங்கிறத பார்ப்போம். முதல்ல வந்து கட்டுக்கொடி. இந்த கட்டுக்கொடி என்ன பண்ணுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜலஸ்தம்பனம், ஜலஸ்த ஸ்தம்பனம் பண்றது இந்த கட்டுக்கொடி. இந்த கட்டுக்கொடியை வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து பிரம்ம முகூர்த்தத்துலலாம் பிடுங்கக்கூடாது. இந்த கட்டுக்கொடியை இரவு பொழுதுல வந்து நம்மளுடைய கையே படாம, சொல்ற பார்த்தீங்களா, நம்முடைய கைப்படாமல் இந்த கட்டுக்கொடியை வந்து பிடுங்கணும். வேற ஏதாச்சும் கவரு அது மட்டும் ஏதாச்சும் நம்ம கைக்குள்ள போட்டுக்கிட்டு நம்மளுடைய மனிதனுடைய அந்த இது படக்கூடாது. படாம இந்த கட்டுக்கொடியை பிடுங்கி ஸ்தம்பன வேலைக்கு பயன்படுத்தலாம். அடுத்து நம்ம ரெண்டாவது பார்க்கக்கூடியது வந்து பாலக்குரண்டி அப்படிங்கிற ஒரு மூலிகை. இது வந்து அக்னி ஸ்தம்பனம், அக்னியை வந்து எரியக்கூடியதை வந்து எரியாம பண்ணக்கூடிய ஸ்தம்பன பிரயோக முறை. அடுத்து வந்து பிரண்டை, மூன்றாவதாக பார்க்கக்கூடியது பிரண்டை. இது எதுக்கு பண்றது பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்தை வந்து முழுமையாக முடக்க, அதாவது மனிதனை முடக்கிறதுக்கும் இந்த பிரண்டை மூலிகை வந்து பயன்படுது. இந்த விஷயத்தெல்லாம் பொதுவாக பண்ணக்கூடாது. ஆஹ் இருந்தாலும் இந்த அஷ்டகர்ம வேலையில வந்து இப்படிங்கிற ஒரு அத்தியாயம் இருக்கு. தீமையான விஷயத்துக்கு பயன்படுத்த வேண்டாம். இந்த பிரண்டை வந்து மனிதனை ஸ்தம்பனம் பண்ண இந்த மூலிகை பயன்படுகிறது. அடுத்து வந்து நத்தை சூரி. இந்த மூலிகை வந்து எதுக்கு பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, காயத்தை, ஒரு வாகனத்தை சொல்ல பார்த்தீங்களா, வாகனத்துல திடீர்னு ஒரு பிரச்சனை ஏற்படுத்துறதுக்காக வந்து இந்த நத்தை சூரி மூலிகை வந்து பயன்படுகிறது. அடுத்து வந்து சத்தி சாரணை. இந்த மூலிகை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆயுள ஸ்தம்பனம் பண்றது, ஒருவருடைய ஆயுளை வந்து ஸ்தம்பனம் பண்றது. அடுத்து வந்து பூமி சர்க்கரை கிழங்கு. இந்த பூமி சர்க்கரை கிழங்கு வந்து எதுக்காண்டி பயன்படுதுன்னா சுக்ல ஸ்தம்பனம், மனிதனுடைய சுக்லத்தை ஸ்தம்பனம் பண்றதுக்காக பயன்படுகிறது. அடுத்து வந்து பார்க்க போறது வந்து குதிரைவாளி. இது எதுக்கு பயன்படுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கர்ப்பத்தை ஸ்தம்பனம் செய்ய, இந்த மூலிகை வந்து கர்ப்பத்தை ஸ்தம்பனம் செய்ய பயன்படுகிறது. அடுத்து நீர்முள்ளி. இது வந்து எதுக்கு பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா வியாதி, ஒருவருடைய வியாதியை வந்து ஸ்தம்பனம் பண்றதுக்காக இந்த நீர்முள்ளி ஆனது செயல்படுகிறது. இந்த மூலிகை எட்டையும் வந்து சேர்த்து ஒரு இதாகவும் பயன்படுத்தலாம், ஸ்தம்பனத்திற்கும் பயன்படுத்தலாம். இந்த எட்டு மூலிகைகளை பிடுங்கி தனித்தனியாகவும் இந்த வேலையை வந்து ஸ்தம்பன வேலையை செய்யலாம். சொல்ற புரியுதுங்களா? அடுத்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மூலிகை பிடுங்கிறப்ப சொல்லக்கூடிய மந்திரத்தையும் சொல்ற புரியுதுங்களா? அதுக்கப்புறம் இந்த மூலிகையை மை போல அரைக்கிறப்பையும் சொல்லக்கூடிய மந்திரத்தையும் நம்ம வந்து ஒரு ஒரு தொகுப்பா பார்க்க போறோம். இப்ப வந்து மூலிகைக்குரிய மந்திரத்தை பார்க்கலாம். ஹரி ஓம் ரிங் ரிங் வங் வங் சிங் லங் லங் பங் லங் மங் மங் யங் யங் லம் ஸ்தம்பய ஸ்தம்பய ஹரே நித்ய நீலகண்ட ரூபாய ஆதி ஆனந்தி ஸ்தம்பய பாராயினி ஐயும் கிளியும் சவ்வும் வாகா. அந்த மூலிகை பிடுங்கும் போதும் அந்த மிளிகையை பிடுங்கும் போது சொல்லக்கூடிய மந்திரம் இது. சொல்ற பார்த்தீங்களா? இதே போல அந்த மந்திரத்தை அந்த மூலிகையை அரை அரைக்கிறோம் பார்த்தீங்களா, அப்போதைக்கும் இந்த மந்திரத்தை நம்ம வந்து சொல்லலாம். அதே ஒரு எந்திரம் போடுறப்ப பார்த்தீங்களா, ஒரு எந்திரம் போடுறப்ப எப்பன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த எந்திரத்தை ஸ்தம்பன வேலைக்குரிய எந்திரத்தை வந்து போடுறது வந்து பிரம்ம முகூர்த்தத்துல வந்து பண்றது வந்து சிறப்பா இருக்கும். எந்த நாள்லன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை சொல்றது பார்த்தீங்களா, சனிக்கிழமை இந்த வேலையை பண்ணலாம். ஒரு வியாதி வந்து ஒருத்தருக்கு தொடர்ச்சியா இருக்கு, அந்த வியாதி அந்த வியாதியை நிறுத்தி வைக்கிறது ஸ்தம்பனம் பண்றதுன்னா அவருடைய பேரை சொல்லி இவருக்கு இன்னாருக்கு இன்னார் பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லி அதை ஸ்தம்பனம் பண்ணலாம். சொல்ற புரியுதுங்களா? இதுமான விஷயங்களுக்கு இந்த ஸ்தம்பன பிரயோகத்தை பயன்படுத்தலாம். அடுத்தவரை வந்து தொந்தரவு செய்யறதுக்காக இந்த ஸ்தம்பன முறையை வந்து பயன்படுத்த வேண்டாம். சொல்ற புரியுதுங்களா? இந்த அதுல எந்திரத்துல எழுதக்கூடிய அக்ஷர mantram சொல்ற புரியுதுங்களா? அதை நம்ம சொல்ல போறோம் இப்ப. ஹரி ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் ரியும் ஸ்ரீயும் நமச்சிவாய ஓம் ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை வந்து அந்த நோய் நீக்கக்கூடிய பிரயோகத்திற்காக வந்து இந்த மந்திரத்தை பயன்படுத்தலாம். அந்த நமச்சிவாயன்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அவங்களுடைய தாயார் பேரை எழுதி அதுக்கப்புறம் வந்து அவங்க பேர் எழுதி இன்னார் வந்து இன்னா விதமான நோயிற்கு வந்து ஆஹ் இன்னார் விதமா இன்னார் வந்து அதாவது தாய் பேரை எழுதி இன்னாருடைய மகன் இன்னார் வந்து இந்த நோய் ரீதியான சஞ்சலத்துல இருக்கிறாரு, இதனை வந்து நல்லபடியாக மாற்றி தரணும் அப்படின்னு சொல்லி இந்த நம்மளுடைய தேவ தெய்வத்தை வந்து பிரார்த்தனை பண்ணிக்கணும். பிரார்த்தனை பண்ணதுக்கு அப்புறம் இந்த மூலிகையை வந்து மூலிகையை வந்து அந்த மூலிகையுடைய வேரை வந்து அதை வச்சுக்கலாம். சொன்ன பார்த்தீங்களா, அதை வச்சுக்கலாம். இல்லை இதை ஒரு எந்திரத்துல எழுதி நம்ம வந்து பூஜை அறையில வச்சு பூஜை பண்ணலாம். அதுக்கப்புறம் அதை வந்து தாய்த்தா கூட தாயத்துல அடைச்சு அவருடைய இடுப்புல போட்டுக்கலாம். இது வந்து எப்படின்னு சொல்லிங்கன்னா, அந்த நோய் இருக்கிற வரையும் மட்டும்தான் அந்த தாயத்தை அவங்க போட்டுக்கணும். அதுக்கப்புறம் அந்த தாயத்தை எடுத்து ஓடக்கூடிய தண்ணீர், அதை சொல்ற பார்த்தீங்களா, ஒரு ஆறு இல்லை அது கடல், அது மாட்ட இடத்துல வந்து இந்த தாயத்தை கொண்டு போய் அவங்க தலையை சுத்திட்டு அது மாட்ட இடத்துல போடணும். பக்கத்துல வந்து நம்ம குப்பை குழியை அது மாற்ற ஒரு இடத்துல போடக்கூடாது. மற்றபடி நம்ம கால் மிதிபடக்கூடிய இடம் அது மாற்ற இடத்துல போடக்கூடாது. இல்லை ஒரு சுடுகாடு, இடுகாடு, முச்சந்தி அது மாற்ற இடத்துல வந்து இந்த தகடையெல்லாம் போடக்கூடாது. ஏன்னா இது வந்து நம்ம அப்படி போய் போடுறதுனால இதனால வந்து அந்த வழிபோக்குல போகக்கூடிய ஆளா இருக்கட்டும், அவங்க வந்து இதனால பாதிக்கப்படுவார். அதாவது நம்மளுக்கு கழித்து விடப்பட்டது வந்து அவங்களுக்கு வந்து பலவித தொந்தரவு ஏற்படும். இது வந்து மனிதனுக்கும் இருக்கலாம், நடமாடக்கூடிய விலங்குகளுக்கும் இந்த பிரச்சனை வந்து உருவாகலாம். அதனால நம்ம பெரும்பாலும் நம்ம பயன்படுத்தக்கூடிய எந்திரம் வந்து நம்ம யூஸ் பண்ண எந்திரமா இருக்கட்டும், இல்லை ஒரு மூலிகையா இருக்கட்டும், இல்லை வந்து தாந்திரிக சம்பந்தப்பட்ட பொருட்களாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து நம்ம பொதுவாக என்ன பண்ணணும்னு சொல்லிட்டீங்கன்னா, நம்ம பயன்படுத்திட்டு வேண்டாம், இதை நம்ம இதை வந்து நம்ம டிஸ் அதாவது த்ரோ பண்ண நினைக்கிறோம் அப்படின்னா, இது மாட்டம் இடத்துல கொண்டு போய் மிதிப்படக்கூடிய இடத்துல வந்து போட வேண்டாம் தயவு செய்து அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ஆன்மீகத்துக்கு ஒரு ஒரு சிலையா இருக்கட்டும் அல்லது ஒரு சாமி படமா இருக்கட்டும், இதை வந்து நம்ம பயன்படுத்திட்டோம், நம்மளுக்கு வந்து அது விட்டு இடையூறு வருதுன்னா அந்த பொருளை கொண்டு போய் தூக்கி போடுற இடத்த வந்து நம்மளுக்கு யாருக்கும் இடையூறு இல்லாத இடத்துல பார்த்து நம்ம வைக்கலாம். சொல்ற அப்படிங்களா? இந்த கழிப்பு கழித்த பொருட்களா இருக்கட்டும், ஏதோ ஒரு எந்திரம், ஒரு தகடு அல்லது ஒரு மந்திரத்தை ஒரு கயிறா இருக்கட்டும், யாருக்கும் இடையூறு இல்லாத இடத்துல வந்து போடுறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். சொல்ற அப்படிங்களா? ஸ்தம்பன வேலையை பத்தி பார்த்தாச்சு. ஸ்தம்பன வேலை வந்து பொதுவா வந்து உச்ச நேரம், அதாவது நள்ளிரவுல வந்து உச்ச நேரத்துல இந்த எந்திரத்தை எழுதலாம். இந்த மூலிகையும் அந்த நேரத்துல புடுங்குறதுனால வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப வந்து பிளஸ்ஸா இருக்கும். இந்த ஸ்தம்பன வேலை ஒரு ஒரு நோயில பாதிக்கப்பட்டிருக்காங்க, இல்ல ஒரு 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 முடக்கத்துல இருக்கிறாங்க, அப்படி உள்ளவங்களுக்கு வந்து இந்த ஸ்தம்பன முறையில வந்து அந்த விஷயத்தை வந்து நிறுத்தி அதை சரி செய்யலாம். அப்படி வேலையை வந்து பண்ணிக்கலாம். இல்ல ஒரு நம்மளை வந்து விலங்குகள் ரீதியான தொந்தரவு இருக்கு, அப்படி உள்ள பட்சத்துல வந்து இந்த ஸ்தம்பன எந்திரத்தை பயன்படுத்தலாம். ஆனா யாரையும் துன்புறுத்துறதுக்காக இந்த எந்திரத்தை தயவு செய்து பயன்படுத்த வேண்டாம். சொல்றது புரியுதுங்களா? அது மாட்ட விஷயங்களுக்கு வந்து நல்லா இந்த எந்திரம் வந்து நல்லா வேலை செய்யும்.
இந்த மந்திரமும் நல்லா வேலை செய்யும். ஸ்தம்பனம் அப்படிங்கிறப்ப நிறுத்தி வைத்தல், அந்த இடத்தை முடக்கி வைத்தல், அதற்கான இதை வந்து முழு தொகுப்பா நம்ம வந்து பார்த்தாச்சு. மேலும் அடுத்த ஒரு இந்த அஷ்டகர்ம பிரயோகத்துல வந்து நான்காவதாக நம்ம வந்து அடுத்த வீடியோக்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.